इष्टाविशिष्टमतयोऽपि अया दयार्द्र दृष्ट्या त्रिविष्टपदं सुलभं लभन्ते। दृष्टिः प्रहृष्ट कमलोदर दीप्तिरिष्टां पुष्टिं कृषीष्ट मम पुष्करविष्टरा।
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். ஆச்சாரியர் ஆதிசங்கரர் அருளிச் செய்த கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 8வது ஸ்லோகத்தை இன்று நாம் சிந்தனை செய்ய இருக்கின்றோம். இஷ்டாவிசிஷ்டமதயோபி யயா தயார்திர திருஷ்டியா த்ரிவிஷ்டப பதம் சுலபம் லபந்தே திருஷ்டிஹி பிரஹிருஷ்ட கமலோதர தீப்திரிஷ்டாம் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கர விஷ்டராயாஹ. இப்பூவுலகில், அதுவும் இந்த கலியுகத்தில் எல்லோராலும் ஹோமங்களும் யாகங்களும் செய்ய முடியாது. வேதம் கற்பது என்பதும் எல்லோராலும் முடியாது. ஆனால் சாஸ்திரங்கள் என்ன சொல்லுகின்றன தெரியுமா? நம்முடைய முன்ஜென்ம பாவங்கள் தீர்ந்து ஸ்வர்க்க சுகம் அடைய வேண்டும் என்றால் வேதங்கள் மூலமாக பகவானை துதிக்க வேண்டும். இல்லை ஹோமங்கள் யாகங்கள் செய்து கடவுளுக்கு ஆகுதி கொடுக்க வேண்டும். ஆனால் அது எல்லோராலும் முடியாதல்லவா? ஆனால் பக்தியுடன் தாயாரை துதித்து வணங்கி அவள் கருணை மிகுந்த கடைக்கண் பார்வை நம் மீது விழுந்து விட்டால் சொர்க்கம் என்ன, அந்த பரந்தாமனின் வைகுண்டத்தையே சுலபமாக அடைந்து விடலாம் என்கிறார் ஆச்சாரியர். தாயாரின் தயார்திர திருஷ்டி, அதாவது கருணை நிறைந்த பார்வை பக்தர்கள் மேல் பட்டால் போதும், ஸ்வர்க்க சுகம் எளிதாக கிடைத்துவிடும் என்பதைத்தான் இஷ்டாவிசிஷ்ட மதயோபி யயா தயார்திர திருஷ்டியா த்ரிவிஷ்டப பதம் சுலபம் லபந்தே என்கிறார் ஆச்சாரியர். த்ரிவிஷ்டப பதம் என்றால் சொர்க்க சுகம் என்று அர்த்தம். இஷ்டௌ அவி இஷ்ட மதயோபி, அதாவது யாகம் செய்வதில் இஷ்டமில்லாதவர்கள் என்று அர்த்தம்.
தாயாரின் அந்த கருணை பார்வை சந்தோஷமாக சயனித்திருக்கும் பத்மநாபன் மேல் பிரகாசமான காந்தியுடனும் ஆசையுடனும் விருப்பத்துடனும் விழுகிறதாம். அந்த பார்வையினால் அவரின் பலம் அதிகரித்து கொண்டே போகிறதாம். அதைத்தான் திருஷ்டிகி பிரஹிருஷ்ட கமலோதர தீப்திர் இஷ்டாம் என்கிறார் சங்கரர். தாமரை புஷ்பத்தில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி தாயாரின் மதுரமான இரு விழிகளின் கருணை பார்வை கொஞ்சம் நம் மீது பொழிந்தாலும் ஒரு சேர எல்லா செல்வங்களும் நம் இல்லத்தில் நிறைந்துவிடும். செல்வம் சம்ருத்தியாகும், ஆரோக்கிய சம்ருத்தியாகும், ஞானம் சம்ருத்தியாகும், எல்லா ஐஸ்வர்யமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் ஆதிசங்கரர் புஷ்டிம் கிருஷிஷ்ட மம புஷ்கரவிஷ்டராயாக என்று தாமரை புஷ்பத்தில் அமர்ந்துள்ள மகாலட்சுமியிடம் எனக்கு அபரிமிதமான சம்ருத்தியை உன் கருணை பார்வை தரட்டும் என்று தாயாரின் கடாட்சத்தை வேண்டுகிறார். தாயே, எங்களுக்கு வேதம் ஓதத் தெரியாது, ஹோமம் யாகம் எதுவுமே செய்ய தெரியாது. ஆனால் ஜெகன்மாதாவான உன்னுடைய எந்த கருணை பார்வை பத்மநாபன் மேல் விழுந்து அவருக்கு புஷ்டியை தருகிறதோ அதே கருணை பார்வை எங்களுக்கும் நல்ல நிறைந்த செல்வ வளத்தை தரட்டும் என்று நாம் பக்தியுடன் துதித்து வேண்டிக் கொள்ளலாம். இந்த ஸ்லோகத்தில் மகாவிஷ்ணுவை கமல உதரன், அதாவது பத்மநாபன் என்னும் நாமத்திலும், தாயாரை புஷ்கரவிஷ்டராயா என்று பத்மாசனி என்னும் நாமத்திலும் புஷ்டியை வேண்டி துதிக்கிறார் ஆச்சாரியர் ஆதிசங்கரர். கனகதாரா ஸ்தோத்திரத்தின் இந்த 8வது ஸ்லோகத்தை பாராயணம் செய்து துதித்தால் நம் செல்வம், ஆரோக்கியம், ஞானம் எல்லாம் நிறைய புஷ்டியாக வளரும். துதித்து பலன் பெறுவோம். லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணம்.